அனைவருக்கும் வணக்கம். MaPoSi Chennai ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள சால்வன் குப்பம் என்ற பகுதியில் இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அன்று பிறந்தார். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவரின் பள்ளி படிப்பு மூன்றாம் வகுப்போடு முடிந்தது. மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் என்பதே MaPoSi என்று ஆயிற்று. குழந்தை தொழிலாளியாக நெசவு தொழில் செய்தார். பின்னர் அச்சு கோர்க்கும் பணியில் சேர்ந்தார். இந்த தொழிலை அதிக நாள் அவர் செய்து வந்தார். முப்பத்தி ஓராம் வயதில் திருமணம் நடந்தது. ஒரு மகன், இரு மகள்கள் என குழந்தைகள். பின்னர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைவாசம். காங்கிரஸ் இயக்கத்தில் சேர்ந்து சிறந்த சொற்பொழிவாளராக திகழ்ந்தார். எழுநூறு நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தார் MaPoSi. தன் சிறைவாசத்தை சிலப்பதிகாரத்தை கற்றுக்கொள்ள பயன்படுத்தினார். ஆயினும் சிறைவாசம் அவருக்கு அளித்த பரிசு தீராத வயிற்றுவலி. வாழ்நாளில் இறுதி வரை அவரை அந்த வயிற்றுவலி வதைத்தது. மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை மாற்றி தமிழ்நாடு என்ற பெயரை வைக்க போராடினார். மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது மதராஸ் மனதே என்று ஆந்திரர்கள் சென்னையை கேட்டபோது அதனை எதிர்த்து போராடி தமிழக தலைநகராக சென்னையை மாற்றினார். திருவங்கிடமான Tirupathi யையும் தமிழகத்துடன் இணைக்க போராடினார். ஆனால் அதில் வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் அப்போராட்டத்தால் தான் திருத்தணி தமிழகத்திற்கு கிடைத்தது. குமரி மாவட்டம் செங்கோட்டை, பீர்மேடு, தேவிக்குளம் போன்றவை தமிழகத்திற்கு கிடைக்க போராடினார். குமரியும் செங்கோட்டையும் தமிழகத்திற்கு கிடைத்த போதும் பீர்மேடும் தேவிக்குளமும் கேரளத்துடன் இணைக்கப்பட்டன. சிலப்பதிகாரத்தின் புகழை முதல் பரப்பிய பெருமை ம.பொ.சியையே சாரும். இக்காப்பியத்தின் மேற்கொண்ட ஆழ்ந்த காதலால் தன் மகள்களுக்கு கண்ணகி, மாதவி என பெயர் சூட்டினார். ராப்பி சேதுப்பிள்ளை மூலம் சிலம்பு செல்வர் என்ற பட்டமும் பெற்றார். நன்றி.